Hi friends, welcome to crazy Thamizhachi. என்னங்க நம்ம சேனலில் இப்போ எதுக்காக பிள்ளையார்லாம் காமிச்சிட்டு இருக்காங்க? vinayagar chadurthi இந்த மாதிரி எல்லாமே முடிஞ்சிருச்சு, இப்போ எதுக்காக பிள்ளையாரை ஸ்பெஷலாக காமிக்கிறாங்க அப்படின்னு தானே யோசிச்சிருப்பீங்க. இந்த வீடியோவில் பிள்ளையாரை காமிக்கிறது ஸ்பெஷல் இல்லைங்க, இந்த பிள்ளையாரை நாங்கள் எப்படி செஞ்சோம் அப்படின்றது தான் ஸ்பெஷலு. நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பிள்ளையாரை வந்து இலையில செய்கிறது, பிளாஸ்டிக்கில் செய்கிறது, பேப்பரில் செய்கிறது, களிமண்ணில் செய்கிறது, அந்த மாதிரி நீங்கள் நிறைய விஷயங்களை பார்த்துருப்பீங்க. ஆனால் பவர் பேங்க்கில் பிள்ளையார் செஞ்சு பார்த்துருக்கீங்களா? யாருமே பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ இந்த வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் கண்டினியூவாக எண்டு வரைக்கும் பாருங்கள். இந்த பிள்ளையாரை நாங்கள் எதுலேருந்து எப்படி உருவாக்கணும் அப்படின்றது உங்களுக்கே தெரியும். ஸோ don't miss it, இதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கொஞ்சம் ரேட்டு கம்மியாக ஏதாவது ஒரு நல்ல பொருள் கிடச்சிச்சு அப்படின்னா நம்ம எல்லாருமே ரோட் சைடில் வாங்குவோம். ஸோ அந்த மாதிரி நாங்களும் ரோட் சைடில் வாங்கின ஒரு powerbank தான் இது. எம்ஐ பவர் பேங்க்கு ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு ரோட் சைடில் வாங்கினோம். கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா சென்னை ரயில்வே ஸ்டேஷனில் வாங்கினது தான் இந்த பவர் பேங்க்கு. ஒரு ஒரு வாரம் நல்லா ஒர்க் ஆச்சு, அதுக்கப்புறம் சுத்தமாக வேலை செய்யலை. சரி என்னதான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருவோன்னு தான் இந்த பவர் பேங்க்கை இப்போ கையில் எடுத்து வச்சுருக்கோம். யதார்த்தமாக சும்மா விளையாட்டாக இந்த வீடியோவை எடுத்தது தான். சரி ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ எடுத்து அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு காமிப்போமே அப்படின்னு சொல்லிட்டு விளையாட்டாக ஆரம்பிச்சது தான். ஆல்ரெடி நாங்கள் ஓப்பன்லாம் எதுவுமே பண்ணலை, அதுக்காண்டி தான் இந்த பவர் பேங்க்கை சுற்றி சுற்றி காமிச்சிட்ருக்கோம். இப்போ தான் ஓப்பன் பண்ண போகிறோம். ஓப்பன் பண்ண பிறகு என்னாச்சுன்னு நீங்களே பாருங்கள். உண்மையிலே சுத்தமாக எதிர்பார்க்கலங்க, எதிர்பார்க்காத ஒரு விஷயம் இருந்துச்சு, நீங்களே பாருங்கள்.
இது எதுக்குன்னா பிள்ளையார் செய்யறதுக்கு.
இது அப்படியே செஞ்சு வச்சோம். இது இப்ப அதான் செய்ய போறேன். இதுதான் பவர்.
இது
நானா ரெண்டு ஊதி போன பேட்டரி.
அதுவும் செகண்ட் ஹேண்ட் பேட்டரி.
இது எப்படியா? ஆ, இது எப்படி அதை பிள்ளையார் மாதிரி செஞ்சு வச்சுருக்கோம்.
இப்போ உங்களுக்கு பவர் பேங்கில் பிள்ளையார் எப்படி செய்யுதுன்னு தம்பி.
என்னங்க எல்லாருமே நீங்களே பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். களிமண் தாங்க மிஞ்சிச்சு கடைசியில். ஐநூற்றம்பது ரூபா போட்டு powerbank வாங்கி கடைசியில் மிஞ்சினது வேறு ஒன்றும் இல்லை, களிமண் மட்டும்தான். அந்த களிமண்ணில் நாங்கள் விளையாட்டாக சொன்ன மாதிரியே பிள்ளையாரையும் செஞ்சு அழகாக வச்சுட்டோம். அதுக்கு அடுத்ததாக பூஜை தான் போட போகிறோம். அதை தான் நீங்கள் முன்னாடி பார்த்தீங்க, அதுக்கு எப்படி பூஜை போட்டோம் அப்படின்றதையும் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம வந்து கஷ்டப்பட்டு காசு போட்டு ஒரு ஐநூற்றம்பது ரூபா போட்டு வாங்கியிருக்கோம். பட் அது எதுக்குமே யூஸ் ஆகலை. அட்லீஸ்ட் ஒரு பிள்ளையார் செய்கிறதுக்காக யூஸ் ஆகட்டுமே அப்படின்ற ஒரு மன வேதனையில் தான் அந்த பிள்ளையாரை கடைசியாக செஞ்சு அவருக்கு ஒரு பூஜையை போட்டாச்சு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ப்ராடக்ட்ஸை வாங்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் பார்த்து செக் பண்ணி வாங்குங்க. நம்ம செக் பண்ணாலும் சில விஷயம் தெரியாது. அதுக்காக நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா இன்னும் ஒரு நானூறுரூவா முந்நூறுரூவா சேர்த்து போட்டிங்கன்னா கூட கொஞ்சம் வேரண்டி கேரண்டியோட ஒரு நல்ல பவர் பேங்க்கே வாங்கிடலாம். எப்படினாலும் காசு வேஸ்ட்டாக போனது, காசு போனது போனது தான், நம்ம காசு தான் போச்சு. ஸோ நம்ம வந்து திருப்பி போய் கேட்கவும் முடியாது.
ஏன்னா நம்ம வந்து யார்கிட்ட வாங்கினோம் எங்கே வாங்கினோன்றது நமக்கே வந்து ஞாபகத்தில் இருக்காது. நிறைய பேர் வந்து ரோட் சைடில் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொருத்தர் விற்பாங்க. அவங்ககிட்டலாம் போயிட்டு நம்ம கேட்டுட்டு இருக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி பொருளை வாங்குறீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு தரமாக செக் பண்ணி வாங்குங்க. அப்படி இல்லை அப்படின்னா கடைசியில் மிஞ்சுறது இப்படி தான் களிமண்ணாக தான் இருக்கும். போனது நம்ம காசாக தான் இருக்கும். ஒரு சிலர் இதை பார்த்துட்டு யோசிப்பீங்க, ரோட் சைடில் வாங்கக்கூடிய ப்ராடக்ட் தான் இப்படி இருக்குது, மற்ற எதுவும் இப்படிலாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி நினச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களோட எண்ணம் தவறானது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்ம எதில் எங்கே எப்படி வாங்கினாலும் நிறைய ப்ராடக்ட்ஸை இப்படி தான் சீட்டிங் பண்ணி விற்றுட்ருக்காங்க. ஸோ பார்த்து வாங்குங்க. நம்ம crazy thamizhachi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் இந்த மாதிரி நிறைய வீடியோஸை நீங்கள் பார்க்க முடியும். இந்த வீடியோவை தயவு செஞ்சு முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு அவேர்னஸ் வீடியோவாக நிறைய பேருக்கு இருக்கும். ஏன்னா நிறைய பேர் இந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு என்னடா ஒன்றும் ஒர்க் ஆகலைன்னு தூக்கி போட்டிருப்பாங்க. அதை நம்ம திறந்து பார்க்குறப்ப தான் தெரியுது இதில் இவ்வளோ பெரிய விஷயத்தை பண்ணியிருக்காங்க அப்படின்றது. ஸோ இதை நீங்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். Bye friends. அப்புறம் இதே மாதிரி நீங்கள் ஏதாவது ப்ராடக்ட்டை வாங்கி இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதை எங்களுக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். Bye friends.